சிவாய நம்ம இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம வீட்டில் என்னென்ன பூஜை பண்ணோம் அப்படின்றத ஒரே வீடியோவில் நம்ம பார்க்கலாமா? செவ்வாய்க்கிழமை வளர்பிறை துவாதசி அன்னைக்கு துளசி பெருமாள் திருக்கல்யாணம் இருந்தது. அதனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துளசி தேவிக்கு செய்த பூஜை தான் இது. அதுக்கப்புறம் அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படின்றதால முருகனுக்கு செவ்வாய் ஓரையில் வெற்றிலை தீபம் போட்ட வீடியோ இது. அதுக்கப்புறம் அதே செவ்வாய்க்கிழமை ஈவினிங் 6:30க்கு மேலே நம்ம வீட்டில் ஏற்றின பரணி தீபம் இது. அன்னைக்கு பிரதோஷம் வேற இருந்தது. கோவிலுக்கு போயிட்டு சோமசூத்திர பிரதட்சணம் பண்ணி அன்னைக்கு சிவபெருமானையும் வழிபட்டாச்சு. அடுத்த நாள் திருக்கார்த்திகை. திருக்கார்த்திகை முழுவதும் விரதம் இருந்து திருவண்ணாமலையில் விளக்கு ஏற்றணும்னா ஈவினிங் 6 o'clock மேலே நம்ம வீட்லையும் விளக்கு ஏற்றி அன்னைக்கு எங்கள் ஊர் சைடு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா காய் குழம்பு சாதமெல்லாம் வச்சு சிவபெருமானுக்கு படையல் மாதிரி போட்டு அப்புறம் தான் வந்துட்டு விளக்கெல்லாம் ஏற்றி அப்புறம் விரதத்தை முடிப்பாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் படையல் போட்டு சிவபெருமானை மனதார வழிபட்டு திருக்கார்த்திகை விரதமும் நல்லபடியாக நிறைவடைஞ்சது. அடுத்த நாள் மூன்றாவது நாள் பஞ்சராத்திர தீபம். அன்னைக்கு பெருமாளுக்காக தீபம் ஏற்றுவாங்க. அன்னைக்கு நம்ம வீட்டில் 5 நெல்லிக்காய் வச்சு தீபம் ஏற்றிருந்தோம். ஏன்னா மகாலட்சுமிக்கு உரியது நெல்லிக்காய். அந்த நெல்லிக்காயில் விஷ்ணுவுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் இந்த நெல்லிக்காய் தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தும். அதனால் அன்னைக்கு பஞ்சராத்திர தீபம் வீட்டிலெல்லாம் ஏற்றிட்டு பெருமாளுக்கும் லக்ஷ்மி தாயாருக்கும் தனியாக இந்த நெல்லிக்கனி விளக்கும் வந்து ஏற்றி மனதார பெருமாளையும் வழிபட்டாச்சு. அடுத்து அதே நாள் வியாழக்கிழமை பஞ்சராத்திர தீபம் இருந்தது இல்லைங்களா, அன்னைக்கே வந்து அன்னலக்ஷ்மி ஜெயந்தி கூட இருந்தது. அன்னைக்கு அன்னலக்ஷ்மி தாயாருக்கும் உப்பு தீபம் ஏற்றி வச்சு அவங்களுக்கு நெய்வேத்தியம் படைச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணி மன நிறைவாக அன்னலட்சுமி தாயாருக்கும் செய்ய வேண்டிய பூஜைகளை நான் வந்து சரியாக செய்துட்டேன். இந்த ஒரு வாரம் ஃபுல்லுமே வந்துட்டு அவ்வளோ பூஜைகள் வீட்டில் இருந்தது. எல்லாத்தையும் எந்த ஒரு தடங்களுமே இல்லாமல் செய்கிறதுக்கு வழி கொடுத்த இந்த பிரபஞ்சத்துக்கும் இறைவனுக்கும் கோடான கோடி நன்றி. அந்த ஒரு வாரமே அவ்வளோ சூப்பராக இருந்தது வீடு. அப்புறம் உங்கள் வீட்டில் என்னென்ன பூஜைகள் நீங்கள் பண்ணீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்களோட நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. நிறைய ஆன்மீக தகவல்கள் அடுத்தடுத்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். எந்த விஷயத்துக்கு முன்னாடியும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எல்லா வித தகவலும் நம்மளோட சேனலில் வந்துடும். நீங்கள் முன்கூட்டியே பார்த்து அந்த பூஜைக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.